உட்காந்தே கேளுங்க.
ஐயா வணக்கம். முதல் தடவையா முதல்
உட்காந்தே கேளுங்க.
ஊராக வந்திருக்கேன். எனக்கு வந்து இரவு நேரங்களில் தூங்கும்போது சிந்தனைகள் அதிகமாக வருது. அதாவது கொஞ்சம் கண்ணு கிட்ட போட்டாலும் சிந்தனைகள் வந்து நுழைகிறது. அது சத்துருக்கள் மூலமா வருதா கண்ணறியாத வருதான்னு கண்டுபிடிக்க முடியாது.
அதாவது இப்ப நமக்கு வந்து சிந்தனை இல்லைன்னு வச்சுடுங்க, சிந்தனையே வரலன்னு வச்சுடுங்க, என்ன இருக்கும்? உலகமே இருக்காது. இது எல்லாமும் நமக்கு தெரிகிற மாதிரி உலகங்கிறது சிந்தனைன்னு ஒண்ணு வந்து அந்த சிந்தனை வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு காட்டுச்சுன்னு சொன்னாதான் உலகமே வருது. இருக்கலாம், இல்லை உலகம் சிந்தனைக்கு அந்நியமா என்னெல்லாம இருக்கலாம். பட் இருந்தாலும் அது நம்ம சிந்தனையினுடைய வடிவுல வந்தாதான் நமக்கு தெரியும்.
இது வடிவில் வரப்போய் எனக்கு சத்துருக்கள் இல்லாமல் நைட்டு தினமும் தூங்கும்போது 2 மணிக்கு வராமல் 3, 4:30 மணிக்கு வருது.
அதான் அதான்.
இன்னும் ஏதோ கஷ்டமா இருக்கு, இங்கே கண்டுபிடிச்சு.
இப்ப இதுல வந்து இப்ப உதாரணமா நமக்கு வந்து இப்ப நீங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை பாக்குறீங்க. அந்த மரத்தை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு மரம்னுட்டு தெரியுது. அந்த மரத்தை பாக்குற அதே நேரத்துல நான் வந்து அந்த மரத்தை பாக்குறேங்கிற உணர்வும் உங்களுக்கு இருக்கு. மரம்ங்கிறது தெரியுது, மரத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறதும் தெரியுது. இதுக்கு வந்து ஒரு சிந்தனை போதுமா, ரெண்டு சிந்தனை வேணுமா? மரத்தை காட்டுறதுக்கு ஒரு சிந்தனை, உங்களை காட்டுறதுக்கு இன்னொரு சிந்தனை வேணுமா? ஒரே சிந்தனை வந்து உங்களையும் காட்டுது, மரத்தையும் காட்டுது. அதே மாதிரி நம்ம சிந்தனை, எந்த சிந்தனை ஏற்பட்டாலுமே அந்த சிந்தனையில ரெண்டு பகுதி இருக்கும். ஒண்ணு வந்து உங்களை காட்டும், இன்னொன்னு வந்து அந்த நீங்க எதையாவது ஒண்ணு ஃபீல் பண்றீங்களோ அதை காட்டுற மாதிரி இருக்கும். அதனால இப்ப மொத்தத்துல ஒரே ஒரு சிந்தனை தான் ஒரு நேரத்துல ஏற்படும். அந்த சிந்தனைக்குள்ள நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். உதாரணமா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கனவு காண்றீங்க. கனவுங்கிறது ஒரு சிந்தனையினுடைய ஓட்டம் தான். அது தூங்கும் போது ஏற்படக்கூடிய சிந்தனைக்கு பேர் கனவுன்னு சொல்றது. அந்த கனவுல பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான ஒரு பெரிய கூட்டத்துக்குள்ள நடந்து போற மாதிரி கூட நீங்க கனவு காணலாம். அத்தனை பேரையும் ஒரே ஒரு சிந்தனை தான் காட்டுது, உங்களையும் காட்டுது, அந்த கூட்டத்துக்கு மத்தியில நீங்க நடந்து போற மாதிரி உங்களையும் காட்டுது. இதே மாதிரி நம்ம சிந்தனை தான் வந்து எல்லாத்தையும் காட்டும். அதனால உங்களுக்கு எதிரி நீட்டு இருக்கிற மாதிரி ஒண்ணு காட்டுறது கூட உங்க சிந்தனை தான் அதை காட்டுது. அதனால உண்மையிலே வந்து எதிரின்னு சொல்லி இங்க யாருமே ஒண்ணும் கிடையாது. உங்க சிந்தனையே உங்களுக்கு எதிரியா இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு ரோலை எடுத்துக்கிட்டு. அதனால இப்ப நீங்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சிந்தனையை வந்து சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே நீங்க அந்த சிந்தனையில உள்ள ஒரு பகுதி நான் சொல்லி ஒரு பகுதி இருக்கு பாத்தீங்களா? நான்கிறதும் ஒரு பகுதி தான். அந்த நான்கிறது எதை காட்டுதோ அதுவும் ஒரு பகுதி. எல்லாமே ஒரு சிந்தனையில உள்ள ஒரு பகுதி தான். அந்த நான்கிற பகுதியை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னாலே போதும். நீங்க அந்த முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா அந்த நான்கிற பகுதி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நம்ம அந்த தூக்கத்தை நல்லா வச்சுக்கணும், இந்த தேவையில்லாத சிந்தனையெல்லாம் விட்டுறணும்னு சொல்லி அந்த நான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த நானுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சிந்தனை எந்த சிந்தனையாவது உங்களை கேட்டுக்கிட்டா வருது, அதுவா வருது, வந்தது பிறகுதான் வந்ததே தருது. நீங்க சில நேரங்கள் அந்த சிந்தனையே ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கலாம், ஆனா உங்களை அந்த சிந்தனை அதெல்லாம் கேட்காது, அது அது பாட்டுக்கு வரும். அதனால அது உங்க கண்ட்ரோலுக்குள்ள உள்ளது இல்லை. அது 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 பாட்டுல வந்து போகுதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்க அங்க உங்களுக்கு நீங்க எந்த எதையோ நீங்க எதையாவது ஒண்ணா எடுத்து உங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தான் நீங்க உங்களை ரெண்டா பிரிச்சுக்கிடுறீங்க. அதனால நீங்க உங்களை ரெண்டா பிரிக்க வேண்டாம். சிந்தனை வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான். ரெண்டாவது, நீங்க எப்பவுமே படுத்ததுக்கு பிறகு நீங்க எதையுமே நீங்களா சிந்திக்க கூடாது, அதுவா வர்றது மாதிரி விட்டுறோம். நீங்களா எழும்பி உட்காந்து நல்ல சிந்தனை வருதா, நாளைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி எழும்பி உட்காந்து சிந்திக்கிட்டு இருக்க கூடாது. நீங்களா சிந்திக்கிற வேலையை விட்டுறணும். படுக்கிறதுக்கு முன்னால என்ன வேணாலும் சிந்திங்க, படுத்ததுக்கு பிறகு எந்த சிந்தனை வந்தாலும் அதுவா தான் வரணும் முடியும். நீங்களா எந்த இதுலயுமே பண்ணக்கூடாது. அப்படியே உங்களுக்கு வேண்டிய சிந்தனை வந்தாலுமே கூட அது மேல ஏறி சவாரி பண்ணிடக்கூடாது. ஆமா அதான் வந்துட்டு இருக்கு நல்லா இருக்கு அது மேல சவாரி பண்ணிட்டு போகணும்னு போயிடக்கூடாது. அது சிந்தனை அதுவா வந்துட்டு அதுவா போட்டோம் சொல்லி சொன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சப்சைட் ஆகி போயிடும். நீங்க ஏறி பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அது உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போகும். அப்புறம் நீங்க இறங்கணும்பீங்க, அப்புறம் ஏறணும்பீங்க, அங்க போகணும்பீங்க, அங்க போகணும்பீங்க, அப்படியே போயிடும் அது. அதனால அது அது போக்குல சுதந்திரமா விட்டுருங்க. அது.